ஹாய், <laughs> சூப்பர் இல்லை? ஆமாம், சூப்பராக போச்சு இன்னைக்கு சண்டே சர்வீஸ். அவ்வளோ அழகாக ஜாலியாக என்ஜாயாக சூப்பராக ஃபினிஷ் பண்ணோம். ஆமாம், அதோடு சேர்ந்து உங்களுக்கு எனக்கு ஒரு ஸ்பார்க் அடிச்சுட்டே இருந்துச்சு, உங்கள்கிட்ட ஒன்று சொல்லிடலான்னு. என்னென்னா பாருங்கள், நம்ம வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணுறோம் இல்லையா? நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். ஒவ்வொரு நாளுமே ஒன்று ஒன்று ஃபேஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். அது எல்லாம் மக்களுமே அதை சந்திச்சுட்டே இருக்கிறாங்க. ஆனால் கடவுளோட பிள்ளைகளுக்கு நிறைய வாக்குத்தத்தங்கள் இருக்குது. அதை வந்து தேவ பிள்ளைகளுக்கு அறியாமல் ஒன்று இருக்குது. வாக்குத்தத்தங்கள் நம்ம மேல் கொட்டி கிடக்கு. அந்த வாக்குத்தத்தங்களை நீங்கள் ப்ராமிஸ் வேர்டை நீங்கள் வந்து பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் எங்கேயோ போயிடுவீங்க. இன்னொன்று நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கவனிங்க. ப்ராமிஸ் வேர்டோட கூட நிறைய இந்த பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க பார்த்தீங்களா? பிரச்சனையை சந்திங்க. நீங்கள் சந்திக்க சந்திக்க இந்த வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களை ஸ்டிஃபாக்கும், ஸ்டஃப்பாக்கும், உங்களை வந்து ஒரு மாதிரி பூமாக்கும். அது வந்து வேற மாதிரி உன்னை கொண்டு போய் நிற்க நி நிப்பாட்டும். இன்னொன்று சொல்கிறேன், இந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் விளையாடும் பிளே கிரவுண்ட், விளையாடும் மைதானம். My problem is a play ground. N problem நான் விளையாடுற பிளே கிரவுண்ட். ஸோ இந்த பிளே கிரவுண்டில் நீங்கள் விளையாடுங்க, அது ஆரோக்கியமான விளையாட்டாக விளையாடுங்க. வாக்கு தத்தங்களை பிடித்து கொண்டு விளையாடுங்க. நான் வெற்றி பெற்றுவேன், கர்த்தர் எனக்கு சொல்லியிருக்கிறார், கடவுள் என்னை ஜெயிக்க வைப்பேன்னு இருக்கிறார். இந்த பிரச்சனையை ஒன்றுமே இல்லாமல் நான் ஆக்குவேன், கடவுள் என்னை ஜெயிக்க வைப்பார். இது வாக்கு தத்தங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, என் மேலே பேசப்பட்டிருக்கிறது நீங்கள் செய்யுங்க. எப்படி சொல்லப்படுது பாருங்க, நீ கையிட்டும் செய்யும் எல்லா வேலையிலும் ஆசீர்வதிக்கப்படும். ஓகே, அதுதான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நல்லா இருப்பீங்க. God bless.